மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை பிளாக்கில் ஒர்க் பண்ணக்கூடிய தமிழ்ச்செல்வியை நான் பேசுகிறேன். எங்களோட பணி என்பது வந்து மக்களை தேடி வீடு வீடாக சென்று ப்ரெஷர் ப்ரெஷர் சுகர் பார்க்குது, இதர டெஸ்ட்டுகளுக்கு அவங்கள அனுப்பி வைக்கிறது, மாத்திரை மருந்து கொடுக்கறது. இது போக வந்து அனைத்து விதமான கேம்புகள்லேயும் நாங்கள் பங்கெடுப்போம். உங்களுடன் ஸ்டாலின், நலங்காக்கும் ம திட்டம், எல்லா திட்டங்கள்லையுமே டபிள்யூஹெச்வி ஆகிய நாங்கள் அனைவருமே இதில் பங்கெடுத்து இந்த பணியை சிறப்பாக நாங்கள் செய்துட்டு இருக்கோம். இதில் என்ன விதமான ப்ரோக்ராம் வந்தாலும் என்ன விதமான பணி இருந்தாலும் நாங்கள் வந்து மனப்பூர்வமாக மனமுவந்து நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு தரக்கூடிய ஊக்கத்தொகை வந்து ரொம்ப ரொம்ப குறைவாட்டு இருக்குது. இது வந்து எங்களுக்கு திகையாது. ஏன்னா எல்லாருமே ஒரு ஏழ்மை நிலையிலிருந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் இந்த டபிள்யூஹெச்வி சகோதரிகள் அனைவருமே. இதில் மேக்சிமம் பார்த்தா எல்லாருமே கொஞ்சம் கணவரால் கைவிடப்பட்டவங்க, கணவர் இல்லாதவங்க, மேக்சிமம் இந்த மாதிரி தனி ஆளாக இருந்து குடும்பத்தை நடத்தக்கூடியவங்க தான் இந்த திட்டத்தில் இருக்காங்க. அதனால் இந்த த திட்டத்தில் வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு ஊதிய உயர்வு தந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த திட்டம் சிறப்பாக நாங்கள் செய்யறதுக்கு மனமுவந்து நாங்கள் இதை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். மேலும் வந்து எங்களுக்கு இந்த திட்டத்தில் வந்து நிறைய குறைகள் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை எதையுமே சொல்லதுக்கு விரும்பலை. ஏன்னா அந்த திட்டம் வந்து மக்களுக்கு சென்றடையதில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வீடு வீடாக நாங்கள் போகும்போது வயதான பாட்டிமார் தாத்தாமார் எல்லாம் பார்த்து நாங்கள் இந்த மருத்துவத்தை நாங்கள் செய்கிறது வந்து நாங்கள் மனப்பூர்வமாக நாங்கள் செய்துட்ருக்கோம். இதில் வந்து அரசாங்கம் எங்களுக்கு தலையீடு செய்து எங்களையும் கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த திட்டத்தில் எங்களையும் ஒரு ஊழியராக நீங்கள் அங்கீகரிக்கணும், எங்களோட ஊதியத்தை நாங்கள் உயர்த்தி தரணும் அப்படின்னு எங்களோட கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.